அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நம்ம ஏன் கடவுளை கும்பிடணும்? நம்ம மட்டும்தான் கும்பிட்றோம். ஆனால் மித்த ஜீவராசிகள் எதுவுமே கும்பிட்றதில்ல. உதாரணத்துக்கு ஒரு வீட்டு பக்கத்தில் ஒரு பிராணி இருக்குது, அது மாடாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம். அது காலையில் வருது, சாப்பிடுது, தூங்குது, அது பாட்டுக்கு அது இருக்குது. கடவுளை பற்றியெல்லாம் எந்த யோசனையும் பண்ணுறதில்ல. ஆனால் ஏன் மனுஷன் மட்டும் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றான் அப்படின்னா, நம்மளுடைய சமயத்தில் தான் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, முக்தின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. முக்தினா என்னென்னா, இறந்ததுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய சொர்க்கமோ நரகமோ அந்த கான்செப்ட் இல்லை. முக்தினா என்னன்னா, இந்த எங்கிருந்து இந்த ஆத்மா வந்ததோ அதோட திருப்பி கலப்பதற்கு பெயர் முக்தி. இறந்ததுக்கப்புறம் அது கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறது ரெண்டாவது பட்சம். உதாரணம் சொல்லணும்னா, இறந்ததுக்கப்புறம் கிடைச்சா என்ன, கிடைக்காட்டி என்ன, உயிரோடு இருக்கும்போதே இந்த நம்மளுடைய பிறவியை முடிச்சிட்டு அடுத்த என்லைட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போதே இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன, ஏன் நம்ம பிறந்தோம், அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு ஞானியினால் பதில் சொல்ல முடியும். அந்த ஞானியினுடைய நிலையை அடைவதற்கு பெயர் தான் முக்தி. அப்போ மனுஷங்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியமானு கேட்டால் அப்படி கிடையாது. மனிதர்களுக்கு மட்டும் அது சாத்தியம் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் இது சாத்தியம். இந்த சாத்தியத்தை உண்மைப்படுத்துவதாக சில கோவில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. உதாரணத்துக்கு நண்டு பூஜித்த சிவன் கோவில் இருக்கு, பூஜை பண்ண சிவன் கோயில் திரு ஈங்கோய் மலைன்னு ஒன்று இருக்கு, ஆடு பூஜித்த சிவன் கோவில் இருக்கு, பாம்பு பூஜித்த சிவன் கோயில் இருக்கு, கிளி பூஜித்த சிவன் கோயில் இருக்கு. ஏன் இன்னமும் சொல்ல போனா சின்ன கண்ணுக்கு தெரியாத எறும்பு பூஜை பண்ண சிவன் கோவில் கூடி இருக்கு. அப்போ ஒரு அறிவிலிருந்து எல்லா அறிவுகளும் ஆறறிவு முதற்கொண்டு எல்லா உயிரினங்களுக்கும் முக்தியை தருவதற்காக இறைவன் தயாராக இருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு உயிரா பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி கடைசி நிலையா எளிதாக ரொம்ப எளிமையாக இறைவனை அடையக்கூடிய தகுதி ஒரு உயிரினத்துக்கு இருக்கு. அதுதான் மனித உயிரினம். அதனாலதான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொன்னாங்க. அப்ப இந்த மனுஷனுக்கு அடுத்த பிறவி என்னவா இருக்கும்? அதை மணிவாசகர் சிவபுராணத்துல சொல்றார். புல்லாகி பூடாகின்னு படிக்கும்போது கணங்கள், சிவபூத கணங்களாக ஒரு பிறவி அடுத்தவன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம தொடர்ந்து முருகப்பெருமான பூஜை பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா முருகனோடையே இருக்கணும், முருகனை அனுதினமும் தரிசனம் பண்ணணும். அது எப்படி நீங்களும் நானும் பார்த்துக்கிற மாதிரி எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி முருகனை கண்ணார காணணும்னு யாரு ரொம்ப தீவிரமா பூஜை பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பதவி கிடைக்கும். அந்த பதவிக்கு பெயர் சிவபூத கணங்கள்னு பேர். நீங்க இந்த சிவபூத கணங்களை பார்க்கணும்னா கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோரை பற்கள்லாம் வச்சுட்டு சுருட்ட முடியெல்லாம் வச்சுட்டு அந்த கோபுரத்துலலாம் நிறைய சிற்பம் இருக்கும். இந்த சிற்பத்து எல்லாம் பேர் என்னன்னா சிவபூத கணங்கள். இந்த சிவபூத கணங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நம்மளுடைய பஞ்ச பூதங்கள் இருக்கு பாருங்க, அதுக்கும் சிவகணங்கள் தான் பேரு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுவுமே இறைவனுடைய அணுக்க தொண்டர்கள்னு பேர். என்ன பேருங்க? அணுக்க தொண்டர்னா என்னன்னா இறைவன் சொல்லக்கூடிய வேலையை செவ்வன செய்யக்கூடிய பூதகணங்களுக்கெல்லாம் சிவபூத கணங்கள்னு பேர். இந்த சிவபூத கணங்கள் என்ன பண்ணுவா, சுவாமி சொல்ற வேலையை அப்படியே தட்டாம செய்யுமா.
அப்பர் வந்து வயிற்று வலியினால துடிச்சு அந்த வயிற்று வலி நீங்க பெற்று இறைவனுடைய அருளால சமண மதத்திலிருந்து சைவ மதத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சிவபெருமானுடைய அருளாணையால் கைலாயத்திலிருந்து இறங்கி வந்து பூதகணங்கள் அப்பர் பெருமானுக்கு ரிஷப முத்திரையும் அதே மாதிரி திரிசூல முத்திரையும் இட்டதாக நம்மளுடைய வரலாறு சொல்லுது. அதே மாதிரி திருஞான சம்பந்தர் பட்டீஸ்வரத்துல சிவபெருமான தரிசனம் பண்ணணும்னு நடந்து போகும்போது சித்திரை வெயில் கொதிக்குது. இதுவோ குழந்தை, திருஞான சம்பந்தர் குழந்தை நடக்க முடியலன்னு நினைச்ச அடுத்த நிமிஷம் தன்னுடைய குழந்தைக்கு வெயில் படுதேன்னு சொல்லி அடுத்த நிமிஷம் தன்னுடைய சிவபூத கணங்கள் எல்லாம் அனுப்பி திருஞான சம்பந்தருக்கு முத்துப்பல்லக்கு தாங்கி கொண்டு வர செய்ததாக வரலாறு நமக்கு சொல்லுது. அப்போ இந்த சிவபூத கணங்கள் அப்படின்னு சொல்றது யாருன்னா, சுவாமி கிட்ட எப்பவுமே கைலாயத்தில் இருக்கக்கூடிய பூதகணங்கள். கைலாயத்துல சிவபெருமான் கூட இருக்கிற மாதிரியே முருகப்பெருமானுக்கும் சிவபூத கணங்கள் இருக்கிறது. இந்த சிவபூத கணங்களை பார்க்கணும் அப்படின்னா காஞ்சிபுரம் பக்கத்துல செய்யூர் அப்படின்னு ஒரு முருகன் கோவில் இருக்கு. என்ன அழகுன்னா, சிவபெருமான் தான் முருகப்பெருமான், முருகன் தான் சிவபெருமான்ங்கிறதுக்கு சாட்சியாக சிவன் கோவில்ல எப்படி சிவன் பிரதானமா இருந்து பைரவர் சண்டிகேஸ்வரர்லாம் இருப்பாங்களோ அதே மாதிரி காஞ்சிபுரத்துல செய்யூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல முருகப்பெருமானுக்கும் அதே மாதிரி பைரவர், பைரவர் பக்கத்துல சண்டிகேஸ்வரர், பிரதானமாக வள்ளி தெய்வ யானையோடு அருமுகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இந்த அருமுக பெருமானை சுற்றி அதே மாதிரி நான் சொன்ன இந்த சிவபூத கணங்கள் இன்னைக்கும் அந்த செய்யூருங்கிற இடத்துல 27 பூதகணங்களை பார்க்க முடியும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பூதகணங்களாக பைரவரை சுற்றி இந்த பூதகணங்களை இன்னைக்கு பார்க்க முடியும். இந்த பூதகணங்கள்கிட்ட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பூதமும் வேதாளமும் இருக்கிறதாக அதுக்கிட்ட போய் நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா நம்மளுடைய பிரார்த்தனையை அது நேரா போய் பைரவர்கிட்ட சொல்லி, பைரவர் முருகப்பெருமான்கிட்ட சொல்லி நம்ம பிரார்த்தனை நிறைவு செய்கிறாருங்கிறது இன்றளவும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சத்தியமான உண்மை. இந்த செய்யூர் அப்படிங்கிற பதிகத்தை மனசுல வச்சுட்டு அருணகிரிநாத பெருமான் இந்த வேல் வகுப்பாகட்டும் வேல் மாறலாகட்டும் அதுல ஒரு வரியை சொல்லுகிறார். என்னன்னா, களத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பினுண வளைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவதாகும் அப்படின்னு ஒரு வரியை போடுறார். என்னன்னா, சிவபூத கணங்கள் அப்படியே நான் சொல்றதை கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கங்க எப்படி இருக்குன்னு கண்ணை மூடி அப்படியே கற்பனை பண்ணீங்கன்னா, கந்தமாதன பருவம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோட்டை. அந்த கோட்டைக்குள்ள லட்சக்கணக்கான முனிவர்கள், கோடிக்கணக்கான ரிஷிகர்கள், இந்திரன், அக்னி, வருணன், வாயுன்னு அத்தனை பேரும் சாமரம் வீச தங்க சிம்மாசனத்துல முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். எப்படி வீற்றிருக்கிறாரா, ஒரு காலை மேல தூக்கி வச்சு ஒய்யாரமா ஒரு கால், அந்த கால் மேல கையை போட்டு பக்கத்துல வள்ளி தேவசேனா அம்பையார் வந்து சாமரம் வீச இந்திராதி தேவர்கள் எல்லாம் முருகனை துதிக்க முருகன் ராஜ கம்பீரமா உட்கார்ந்து இருக்கிறார். அவரை பாத்திர முடியாதான்னு இந்த சிவபூத கணங்கள் ஓரமா நின்று எட்டி எட்டி பாக்குதான்.
அது எப்படியா, பசிக்கு தான் அந்த பசியோட சுவாமியை வந்து பாத்திரக்கூடாதா, சுவாமியை பார்த்துட்டா பசி நிறைவாயிருமே அப்படின்னு சொல்லி முருகனை பாத்திர முடியாதான்னு இந்த சிவபூத கணங்கள் என்ன பண்ணுது, ஓரமா உட்காந்து அப்படியே ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு. முருகப்பெருமான் வந்தவங்களையெல்லாம் விட்டுட்டு அந்த சிவபூத கணங்களை பார்த்துடுறார். பார்த்தோன்னே என்ன பண்ணாரா, அந்த கைக்கு மத்தியில வேல் வச்சிருக்கிறார். ஞானமாகி வேலை கையில வச்சு இப்படி ஒய்யாரமா உட்கார்ந்து இருக்கிறார். அந்த சிவபூதங்களை பார்த்து இந்த ஒரு விரலை சுட்டி காட்டி இப்படி வாங்கன்னு கூப்பிட்டாராம். எதுக்குன்னா, இப்படி வாங்கன்னு சொன்ன அடுத்த நிமிஷம் பசியோட வந்த பூதகணங்கள் முருகனை பார்த்த நிமிடத்தில் தன் பசியாரிச்சான். இப்படி அசைச்சாரோ இல்லைய கைய, இப்படி கையை அசைக்கும் போது இந்த கைக்குள்ள வச்சிருந்த வேலும் அசைஞ்சுதான். என்னன்னா, சிவபூத கணங்களுடைய பசி என்ன? ஞானம். முருகனை தரிசனம் பண்ணணும். இந்த சிவபூத கணங்கள் யாரு? நம்ம தான். வேற யாரு? இந்த சிவபூத கணங்கள் நம்ம தான். முருகனை பாத்திர மாட்டோமான்னு ஆசைப்படுறோம். முருகன் வந்து ரொம்ப பிரயத்தனப்படலையா, நம்ம ஆத்மாவை நோக்கி ஒரு விரலை காட்டுனாராம். ஒரு விரலை காட்டுன்னு அசைச்ச நேரம் இந்த ஞானமாகிய வேலும் அசைஞ்சுதான். அப்படின்னா என்னன்னா, எப்போ ஒரு மனிதனுக்கு ஞானமாகிய ஞானம் வேணுங்கிற பசி எடுக்குதோ அப்பவே அவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவாகிய வேல் அப்படியே வேலை செய்ய ஆரம்பிக்குமாம். அதைத்தான் இந்த வரி சொல்லுது. அதை விட சொல்றார், மலர் கமல கரத்தின் முனை அப்படின்னு சொல்றார். சுவாமியினுடைய கை எப்படி இருக்கான், சக்கச்சவையேர்னு மலர்ந்த தாமரை பூ மாதிரி இருக்கான். இந்த தாமரை பூவுக்கு ஒரு விசேஷங்க. ஏன் சுவாமியினுடைய கையை தாமரை பூவுக்கு வச்சாங்க? இந்த ஒரு கேள்விதான் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு. என்னன்னா, ஏன் நான் தினமும் முருகனை கும்பிட்றேன், தினமும் வேல்மாறல் படிக்கிறேன், தினமும் திருப்புகழ் படிக்கிறேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் வந்து நிறைய நல்லது நடக்கல, கெட்டவங்கெல்லாம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்களே, கெட்டவங்கெல்லாம் நிறைய ஜெயிக்கிறாங்களே, பேர் என்ன அப்படின்னா, அதுதான் நான் சொன்னேன் கர்ம வினை. ஆனா சுவாமி ஒவ்வொருத்தனுடைய மனப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி அருள் புரிவாராம். அவனுடைய நல்ல வினை இருக்கிற வரைக்கும் அனுபவிப்பான், தீய வினை வரும்போது துன்பப்படுவான். ஆனா யாரெல்லாம் முருகனை நினைத்து பூஜைக்கிறார்களோ, யாரெல்லாம் முருகனை நினைத்து பாடுறாங்களோ, யாரெல்லாம் வேல்மாறல் படிக்கிறாங்களோ, அவங்களுடைய மனதினுடைய தூய்மை தன்மை உயர்ந்து கொண்டே இருக்குமாம். இதை வள்ளுவர் சொல்றார். என்னன்னா, அந்த சுவாமியினுடைய அருள் எப்ப அதிகமா வரும் அப்படின்னா, எப்போ உள்ளுக்குள்ள ஆணவாதி கண்ம மாயங்கள் எல்லாம் வெளியே போனதுக்கு அப்புறம் இந்த மனதனுடைய நீர் உயர்ந்து கொண்டே இருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல தாமரை பூ இருக்கு. அதான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய அருளாகிய திருக்கரம் அது அதிகமாகணும். அருள் அதிகமாகணும் என்ன பண்ணணும்? அப்படியே இந்த குளம் உயரணும். அது அப்படியே வள்ளுவர் சொல்றார், வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வுங்கிறார். எப்ப ஒரு தாமரை பூவோட உயரம் என்னன்னு வள்ளுவர்கிட்ட கேட்கிறார். வள்ளுவர் சிரிச்சுக்கிட்டே சொல்றார், ஒரு குளத்தினுடைய உயரம் தான் தாமரை பூவினுடைய உயரம். அப்போ முருகனுடைய அருள் உள்ளுக்குள்ள அதிகமா பாய்ச்சணும்னா என்ன பண்ணணும்? நமக்குள்ள அன்புங்கிற நீர் அதிகமா சேர்க்கணும். அன்புங்கிற நீர் அதிகமாயிட்டே இருக்கணும். முருகன் மேல ஒரு நம்மளுடைய சைவ சித்தாந்தம் அழகா சொல்லுது என்னன்னா, நம்ம முருகன் மேல காட்டுறது அன்பு, சுவாமி நம்ம மேல காட்டுறது அருள். எப்ப அன்புன்னு வருதோ அப்பவே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அன்புன்னு வந்துருச்சுனாலே ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போம். அது பொருளாக இருக்கலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அன்புக்கு ரொம்ப நெருக்கமான நபர்கள் இருந்தாங்க, நீங்க நிறைய அன்பு காட்டுறீங்க. நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? என்கிட்ட ஒரு ஃபோன் கூடி பேச மாட்டான், எனக்கு ஒரு மெசேஜ் கூடி பண்ண மாட்டேன், எதையாவது சொல்றீங்க. அன்பு வச்சோம்னா எதிர்பார்ப்போம், ரிட்டன் ஏதாவது வேணும்னு. ஆனா சுவாமி நம்ம மேல காட்டுற என்ன தெரியுங்களா? அருள். என்னைக்குமே இன்னைக்கு நீங்க முருகனுக்கு பூஜை பண்றீங்க, நாளைக்கு பூஜை பண்ணல, சுவாமி கேட்பாரா? கேட்க மாட்டார். அப்பவும் உங்க மேல அருள் பண்ணுவார். ஆனா இந்த வினைங்கிற கர்ம வினையை கழிக்கணும், கர்ம வினையை அடிச்சுட்டு போகணும்னா சுவாமி மேல நம்ம அன்பை அதிகமாக்கணும். அந்த அன்பை அதிகமாக்க அதிகமாக்க இறைவனுடைய அருள்ங்கிற தாமரை நம்மளுடைய மனதில் மலரும். அப்படி மலரும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பசிகள், அந்த பசியெல்லாம் தீர்ந்து போய் நிறைவு ஆகி, நிறைவானதுக்கு அப்புறம் ஞானமாகிய வேல் அதற்கு துணை புரியுங்கிறதா இந்த வரியினுடைய அர்த்தம். முதல்ல சொல்றார் கணத்தொகுதினா சிவ கண கூட்டங்கள். அதுக்கப்புறம் என்னன்னா மகிழ்ந்து உண்ணும்படியாக, மகிழ்ந்து உண்ணுவதற்காக, உண்ணுவர்னா சாப்பாடு கிடையாது, ஞானத்தை வழங்கணுங்கிறார். ஞானத்தை கொடுப்பதற்காக மலர் கமல கரத்தின் முனை அப்படின்னா என்னன்னா, மலர் கமலன்னா தாமரை பூ மாதிரி செக்கச்சவேன்னு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கை அசையுது. அசையும் போது வேலும் அசையுது. இப்படி வான்னு கூப்பிட்டு ஞானத்தை கொடுக்கிறாருங்கிற அற்புதமான இந்த வரியை திருப்ப திருப்ப சொல்லுங்கள். நம்மளுடைய மனது உயர உயர அன்பு உயரும், அன்பு உயர உயர மனது கரைந்து போகும். அன்பினால் பெருக்கக்கூடிய வெள்ளத்தினால் மனது கரைந்து போகும். என்னைக்கு மனசு கரைஞ்சு போதோ அதுல ஆசை இல்லை, கோபம் இல்லை, வெறுப்பில்லை, எந்த விதமான உணர்ச்சிகளும் இல்லை. முழுக்க முழுக்க மூன்றே வார்த்தைகள் தான் நிறைந்திருக்கும். முருகாங்கிற வார்த்தை அது என்னைக்கு அதிகமா நிறையுதோ இந்த வாழ்க்கையில எந்த பசியும் இல்லை, என்னைக்குமே நிறைவாக இருப்போம்ங்கிறது தான் இந்த வரியின் மூலமாக அருணகிரிநாத பெருமான் நமக்கு சொல்கிறார். நன்றி, வணக்கம்.